ஓம் நம சிவாயா யூடியூப் சேனல் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நாம் முந்தைய தொகுப்பில் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, கந்த சஷ்டி வரிகள் எவ்வாறு இயற்றப்பட்டது, கந்த சஷ்டி கவசத்தில் காப்பு என்றால் என்ன என்பதை பற்றியும் நாம் தெளிவாக பார்த்தோம். இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கந்த சஷ்டி வரிகள் வந்து எப்படி பாராயணம் செய்வது, கந்த சஷ்டி வரிகளை பாராயணம் செய்து பொருளறிந்து படித்தல் எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வரிகள் பார்க்கலாம். அதில் சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில்வாகனார் கையில் வேலால் எனை காக்கவென்றுவந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா என்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. இந்த வரிகளோட நம்ம பொருளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படின்ற அந்த வரிகள். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணி ஆட. இதில் அப்படி என்ன சொல்ல வராங்கன்னா, சஷ்டி என்றாலே ஆறு அப்படின்றது நமக்கு தெரியும். சஷ்டி அப்படின்னாலே கந்த சஷ்டியை தான் நம்ம சொல்லக்கூடியது. அந்த கந்த சஷ்டி விரதத்தை நாம் மே மேற்கொள்வதற்காக கந்த கடவுள் நமக்கு உறுதுணையாக வர வேண்டும் என்பதற்காக சஷ்டியை நோக்க சரவண பொய்கையில் உதித்த முருகப்பெருமான் திருவருளினாலே சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் அப்படின்னா, சிஸ்டர் அப்படின்னா அடியவர்னு அர்த்தம். சிஸ்டர் அப்படின்னாலே அடியவர் அல்லது பக்தர்கள் அர்த்தம். யார் யாரெல்லாம் அந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உதவக்கூடிய அந்த முருகப்பெருமான் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை. முருகப்பெருமானுக்கு வந்து பனிரெண்டு தோள்கள் உள்ளன, ஆறு முகங்கள் உள்ளன. ஆனால் பாதம் மட்டும் இரண்டு தான் உள்ளது. என்ன, அந்த பாதத்தில் வந்து பலவிதமான சதங்கைகள், அந்த பாதத்தில் வந்து சதங்கை கிண்கிணி அப்படின்ற மாரி நம்ம அழகாக வந்து இன்னும் சொல்ல போனால் வச்சுங்க, ஒரு பிறந்த குழந்தைக்கு எப்படிங்க இருக்கும்? பிறந்த குழந்தைங்க அப்படின்னா நம்ம அழகாக கால் செயின் இல்லைன்னா சதங்கை தண்டை இந்த மாதிரி வந்து சில பொருட்களை வந்து போட்டு அழகு பார்ப்போம். அந்த குழந்தை வந்து இப்படி நடக்கும்போதோ இல்லை வரும்போதோ இப்படி போகும்போதோ எப்படி இருக்கும், அந்த குழந்தையோட பாதத்தில் வந்து ஒரு விதமான ஒளி வந்து கொடுக்கும்போது நம்ம காதில் வந்து நம்ம குழந்தை வந்து அழகாக நடக்குது அப்படி விதமான ஒரு உணர்வு வரும். அதைத்தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த கந்தக்கடவுளில் வந்து அவருடைய பாதத்தில் அழகான பன்மணி சதங்கை, பலவிதமான சதங்கைகள் இருந்தது. கீதம் பாட கிண்கிணி ஆட, அந்த கீதம் அப்படின்னாவே இசை. நம்ம நிறைய வந்து மியூசிக்லாம் நிறைய கேட்டிருப்போம். அந்த மியூசிக் வந்து அந்த முருகப்பெருமான் காலடிகளை வந்து அந்த கீதம் வந்து எப்படி பார்த்துருக்கு, கலகல கல கல கலன்னு சொல்லிட்டு ஆடும்போது அது ஒரு தனி பெரும் அழகாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார். மையல் நடனம் செய்யும் மயில் வாகனார் அப்படின்னா, மையல் அப்படின்னாவே கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து அழகாக இருக்குது அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த குழந்தை அப்பா எவ்வளோ அழகாக இருக்குது இந்த குழந்தையா, இந்த குழந்தைக்கு முதல்ல திஷ்டி வை, திஷ்டி வச்சாதான் அந்த குழந்தைக்கு மேலே குழந்தைக்கு மேலே இருக்கிற மற்ற எல்லா வித வித திஷ்டியும் போகும், எல்லாரும் பார்த்து பொறாமப்படுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். அப்போது முருகப்பெருமான் உலகத்திலே எவ்வளோ அழகானவன் இருக்கக்கூடிய அந்த முருகக்கடவுள் மையல் நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்கவேன் வந்து, அவன் கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து என்ன பண்ணுது, நம்மளை காக்க உடனே வரணும் அப்படின்றதுக்காக பாலன் தேவராயன் சுவாமிகள் அழகாக இந்த வரிகளை எடுத்து கொடுத்துருக்கார். வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. வேலாயுதனான கையில வேலை ஏந்திய முருகக் கடவுள், அவரை தான் நம்ம கையில் வேலாயுதனார், கையில் ஏந்திய வேலாயுதத்தால் நீ சீக்கிரம் வரணும் வரணும் வரணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், முருக கடவுளை வரவேற்கிறோம். ஒரு வீட்டில் ஒரு விருந்தாளி யாருன்னா ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கலாம், அந்த குழந்தை உடனே என்ன பண்ணும், யார் யார் அந்த விருந்தாளி, மாமாவா தாத்தாவா அப்படின்லாம் முதல்ல பார்க்காது. அவர் வந்தால் ஒரு விதமான புத்துணர்வு, என்ன என் கையில் வந்து என்ன நிறைய பிஸ்கெட் பாக்கெட்டு, நிறைய பழங்கள், நம்ம சாப்பிட்றதுக்கு நிறைய தேவையான அந்த குழந்தைக்கு எடுத்து வந்து தருவாங்க. அடுத்த டைம் மறுபடியும் எப்போ வருவார் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை வந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்படி விருந்தாளிங்க வந்தாங்கன்னா உடனே சந்தோஷம், கையில் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதே போல் நம்மளுடைய முருகக்கடவுள் சீக்கிரம் வரணும் வரணும், வாங்க வாங்க வருக வருகன்னு சொல்லிட்டு முருகக்கடவுளை நம்ம வரவேற்கிறோம். இந்திரன் முதலா என்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. இந்திரலோகத்தில் ஆட்சி செய்யக்கூடிய தேவேந்திரன், அந்த தேவேந்திரன் வந்து கிழக்கு திசையில் அமர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கிழக்கு திசையில் எட்டு திசைகளிலும் இருக்கக்கூடிய அனைவரும் என்ன பண்ணுறாங்க, முப்பது முக்கோடி தேவர்களும் முருகப்பெருமானை போற்றி வணங்கி, முருகா வா வந்து எங்களை காப்பாற்று, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்திரன் முதலா என்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. நம்ம வீட்டில் வந்து நிறைய விதமான ம மந்திரம் போட்ட எந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான தகடுகள்லாம் நம்ம புதைச்சி வச்சுருப்போம். ஆனால் முருகப்பெருமானிடம் இருக்கக்கூடிய அந்த வேல் எப்படி இருக்குது அப்படின்னா மந்திரம் போட்ட வேலாக இருக்கிறது. வாசவன் மருகா வருக வருக, நேச குரமகள் நினைவோன் வருக. வாசவன் அப்படின்னா தேவேந்திரன் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அப்போ வாசவன் மருகா அப்படின்னா தேவேந்திரன் மகளாகிய தெய்வ யானையை மணந்ததால் மருகா என்று, மருமகன் என்று அன்போடு வந்து என்ன பண்றோம், கூப்பிடுறோம். அப்போ யாருடைய மருமகன்? இந்திர தேவனின் மருமகன் ஆகிய முருகப்பெருமானை வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. என்றைக்குமே வந்து வள்ளி பேருமே முருகனை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. முருகா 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 முருகான்னு சொல்லிட்டு எப்பயுமே முருகனே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அந்த நேச குரமகள் நினைவோன் வருக அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆறு முகம் படைத்த ஐயா வருக. ஆறு முகம் அப்படின்னா அழகான நம்ம அருணகிரிநாதர் வந்து சுவாமிகள் சொல்லியிருப்பாங்க. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, குமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளேன்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சொல்லியிருப்பாங்க. அப்ப அந்த ஆறு முகம் எப்படி சொல்லியிருக்காங்க? ஆறு முகம் என்பது ஒரு முகம் என்ன பண்ணுதுன்னா ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த முருகருடைய ஒரு முகம் ஒரு உருவம் என்ன பண்ணுது? ஏறுமயில். அப்பாவோட வாகனமாகிய நந்திகேஸ்வரர் அந்த வாகனத்து மேல ஒரு முகம் வந்து ஏறுது. அதுல மட்டுமா ஏறுது அப்படின்னா அப்படி கிடையாது. அம்மாவோட வாகனமாகிய சிங்கத்து மேலேயும் ஒரு முகம் ஏறுது. அப்ப இன்னும் அந்த குழந்தை எப்ப பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. ஆனா அந்த குழந்தையே என்ன பண்ணுது? ஈசரோட ஞான மொழி பேசுது. அப்படின்னு என்னது? அப்பாவுக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை வந்து சொல்லி புரிய வச்சு, அப்பாவுக்கு தெரியாதுன்னு இல்லை, அப்பாவோட என்ன பண்ணுது? அது ஒரு விதமான ஞான மொழி பேசுகிறது. குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. அந்த முகம் இன்னொரு முகம் என்ன பண்ணுது? வேல் வாங்கி குன்றத்தில் மேலே போய் ஏறி உட்கார்ந்தது. குன்றம் அப்படின்னா மலைன்னு சொல்லுவாங்க. போய் ஒரு கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. இந்த நம்ம எல்லாரும் போயிட்டு அப்பா முருகா என்னை காப்பாத்து, எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ வந்து ஏன் இந்த மாதிரி சோதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய அடியார்களின் வினை தீர்ப்பதற்கென்றே ஒரு முகம் என்னது? கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. ஒரு காலத்துல என்ன பண்றான் சூரபத்மன்? மாத்தி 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 ஒரு உருவம் கொள்றான். என்னை போல யார் இருக்காங்க, நான் எப்படியாப்பட்ட மாய காமிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அந்த மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் பண்ணக்கூடிய அந்த அஞ்சு முகம் தானா? அப்போ ஆறாவதா ஒரு முகம் என்ன அப்படின்னா, எனக்கு காதல் திருமணமும் செய்ய தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு திருமணம் செய்கிறாரு. அதான் வள்ளி பிராட்டியை திருமணம் செய்கிறாரு. ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் அப்படின்னா, இத்தனை விதமான ஒரு முகத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கிறியே, டக் அருள் எனக்கு அருள் செய் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருக்கக்கூடிய முருகன் சொல்றாரு அப்படின்னா, ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஆதி அருணாசலம் என்ற கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து சொல்றாரு. ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே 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 அப்படின்னு சொல்றாரு. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. அந்த ஆறுமுகம் படைத்த முருக கடவுள் எப்படி இருப்பார் அப்படின்னா, நெத்தியில திருநீர் அணிஞ்சிருப்பார் அப்படின்றத ஒரு அடையாளம் வந்து நம்ம நம்ம பாலந்தேவராயன் சுவாமிகள் வந்து சொல்லியிருக்காரு. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக, சரவண பவனார் சடுதியில் வருக அப்படின்னு சொல்றாங்க. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக அப்படின்னா சிரகிரி என்று சொல்லக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னிமலை கோவிலை வந்து சொல்றாங்க. அப்போ அங்கே ஒரு முருக கடவுள் இருக்கிறாரு. அந்த முருக கடவுளையும் நீ வா, சீக்கிரம் வா முருகா, வந்து என்னை காப்பாற்று. இப்போ நம்ம ஒரு ஃபோனை போடுறோம், ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டு, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு நம்ம கால் பண்ணுறோம் அப்படின்னா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் போடுறோம் அப்படின்னா இதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய சொந்தக்காரர்கள் சரி, எதனா ஒரு உதவி கேட்டாலும் வரேன்னு சொல்லுவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இந்த வேலவன் எப்படி நமக்கு வரணும்? நீ தான் மயில் வாகனம் கொண்டிருக்கிறியே, இப்போ மயில் வாகனம் கொண்ட நீ ஒரு இமைப்பொழுதில் சீக்கிரம் வந்துருவல்ல. அப் அந்த ஈரோடில் இருக்கக்கூடிய சென்னிமலை முருகனை கூட என்ன பண்றாரு, சீக்கிரம் நீ வா, சடுதியில் வருக அப்படின்னா சீக்கிரம் வருக அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைய வீடியோவில் நாம் இந்த கந்த சஷ்டி வரிகள் பாராயணம் பொருளறிதலை வந்து ஒரு பதினாறு வரிகள் பார்த்துருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து இணைஞ்சிருக்க மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து கந்த சஷ்டி வரிகளை வந்து நாம் எப்படி பொருள் அறிதல் என்பதையும் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.